நான் வந்து என் பேர் வந்து பிரணவ்ஜி. நான் வந்து கிரேட் 4 படிக்கிறேன் ஓலஜி டெக் ஸ்கூலில். நான் வந்து 8 ஃபீட்டில் பாக்ஸ் பிளேட் 15 டைம் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து 15 அடியில் இதேமாரி ஒன்று பண்ணியிருக்கேன். நான் வந்து செகண்ட் யூனியன் ரெக்கார்ட்.
இது எப்படி ட்ரைனிங் பண்ணீங்க? எப்படி இருந்தது? எப்படி ட்ரைனிங் கொடுத்தாங்க?
இது வந்து நான் 2 நாளாக ட்ரைனிங் பண்ணியிருக்கேன். மாஸ்டர் வந்து என்னை கேர் எடுத்துக்கிட்டார். நான் வந்து யோகா அகாடமி. அவர் வந்து அவரோட ஒர்க்லேயும் ஆனால் என்னை கேர் பண்ணிக்கிட்டார். மாஸ்டருக்கு thank you, பிடி மாஸ்டருக்கு thank you, என் அப்பா அம்மாவுக்கு, ஓலஜி டெக் ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் thank you.
நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்க. சொல்லலாம்.
நான் வந்துங்க இங்கே ஆவரம்பாளையத்தில் இருக்கேங்க. நான் பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் இருக்கேன். நான் ஆவரம்பாளையத்தில். என் பையனை வந்து 2.5 வயசுலேருந்து யோகா பண்ணிகிட்ருக்கான். அது வந்து சரவணன் சார், அதாவது யுவா யோகா அகாடமி கருமத்தம்பட்டியில் இருக்குது. அவர்கிட்ட தான் படிச்சிட்ருக்கான், யோகா பழகிட்ருக்கான். இதோட ரெண்டாவது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கான். அவங்களோட ட்ரெயினப்னால் அவன் நல்லா பண்ணிகிட்ருக்கான். மன தைரியம், நல்லா தைரியம் கொடுத்து அவனை ரெக்கார்ட் பண்ண வைக்கிறாங்க. முதல்ல ஒரு இதே மாதிரி பண்ணுனான். இப்போ ரெண்டாவது 8 ஃபீட்டில் வந்து 15 டைம்ஸ் பண்ணியிருக்கான். இனி மேலும் மேலும் நாங்கள் பண்ணுறக்கு இவனை முன்னேற்றுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோம்.